வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையருளை என் மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். மன்னிக்க மாட்டாயா, இந்த தலைப்பை எடுத்த உடனே ஐயா சேகர் சார் கூட சந்தேகப்பட்டாரு, சார் தலைப்பு சரிதானே அப்படின்னு. ஏன்னா மன்னிப்பின் மேன்மை, மன்னிப்பின் மகத்துவம், மன்னிப்புனா என்ன, இந்த மாதிரிதான் இருக்கு தலைப்புகள். இந்த மாதிரி ஒரு ஒரு கவித்துவமா எடுத்தது ஏன் அப்படின்னு இப்ப கூட உள்ள வந்த உடனே கேட்டாப்புல நம்ம சாரு முத்தையா கேட்டார், மன்னிப்புனா நேரடியா கேட்டுற வேண்டியதானே வீட்டுல வீட்டுக்கார மாட்டேன், இதை எதுக்கு கூட்டம் போட்டு எல்லாருக்கும் முன்னாடி கேட்குறீங்க அப்படின்னு. அது மாதிரி இது இந்த ஏன் இந்த தலைப்பை எடுத்தோம் அப்படின்னா, அந்த பாடல் உங்களுக்கு தெரியல, மன்னிக்க மாட்டாயா உன் மனமிறங்கி, நீ ஒரு மேதை நான் ஒரு பேதை, நீ தரும் சோதனை நான் படும் வேதனை போதும், மன்னிக்க மாட்டாயா. இது வந்து ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கேட்கிற மாதிரி இல்லை, நம்ம வந்து நம்மளே நம்ம கிட்ட கேட்டுக்கிற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம மனசாட்சி நம்ம கிட்ட கேட்கிற மாதிரி, மன்னிக்க மாட்டாயா அப்படின்னு. இன்னைக்கு நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு வீட்டுல. ஒன்றும் இல்லை, ஒரு சாவி வீட்டுல வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட நான் ஒரு கீ ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த கீ வந்து எப்படி மிஸ் ஆச்சுன்னே தெரியல. கீயோட விலை நம்ம டூப்ளிகேட் போடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரு 15 ரியால் 10 ரியால் கொடுத்தா போட்டுடலாம். ஆனா நம்ம என்னன்னா நம்ம யோசிப்போம், எப்படி நம்ம வீட்டுல மிஸ் ஆச்சு, கரெக்டா தானே வச்சிருந்தோம், சரியா தானே பண்ணணும். இல்லைங்க நீங்க வாக்கிங் போகும்போது நீங்க தான் வந்து விட்டுட்டு போய் ஒரு சின்ன வாக்குவாதம், காலில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு சின்ன விஷயம். அப்ப கூட நீங்க மனவளக்கலையில இருக்கிறீங்க, இந்த விஷயத்தை போயிட்டு ஒரு பெருசா எடுத்துட்டீங்க. பெருசா எடுக்கல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஒரு சாதாரண விஷயம் நமக்குள்ள வந்து ஒரு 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 சின்ன கோபம், ஒரு கவலை, ஏதோ ஒண்ணு உருவாக்குது இல்லையா, ஒரு இம்பாக்டை உருவாக்குது. அதை கூப்பிட்டு வீட்டுக்கார்ட்ட கூப்பிட்டு அதை சரி பண்ணா வெறும் 25 ரியால். நான் அப்படியே லாக்கை மாத்த சொல்லிட்டேன். இது எதுக்கு, எங்க வெளில யாராவது எடுத்தாங்களோ என்னமோ அப்படின்னு நம்ம ஏன் மற்றவங்களை சந்தேகப்படணும்? அப்ப ஒரு ஒரு சில சின்ன சின்ன விஷயத்தையுமே நம்ம மன்னிக்க பழகணும் அப்படிங்கிறது தான். அந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். உண்மையிலே அது படத்துக்கு டைலாக் சரி, ஆனா உண்மையிலே மன்னிக்க தெரிஞ்சவன் தான் பெரிய மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் மனுஷன் நம்ம சொல்லலாம். மன்னிக்கிறது அப்படிங்கிறது நீங்க எல்லா மதத்திலையுமே நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த பாவ மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும் எல்லா மதத்திலையுமே. அதே மாதிரி ஒரு ஒரு இதுல சொல்லியிருக்காங்க, அண்ணன் தம்பிக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள சண்டை அப்படின்னா முதல்ல யார் பேசுறாங்களோ அவங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. ரெண்டாவது அவங்க பேசி இவங்க பேசல அப்படின்னா அந்த பாவம் அதிகமாயிடுது. ஒரு 3 நாளைக்குள்ள குடும்பத்திலேயோ இல்ல உறவுகளுக்குள்ளேயோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு பிரச்சனை, யார் யாரை மன்னிக்கிறது? நம்ம சில பேருக்கு பணம் கொடுத்துருப்போம், அடுத்த இந்த மாசம் இறுதியில நான் தந்துடுறேன், என்னுடைய இந்த தெய்வத்தின் மேல சாட்சி, என் பிள்ளை மேல சாட்சி, இப்படி ரொம்ப நம்பிக்கையோட பேசி நம்மகிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க. ஆனா சரியான நேரத்துல தர்றதுல இழுத்தடிப்பாங்க. அவங்கள மன்னிக்கலாமா? கோவப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, எவ்வளவு பிரச்சனைகளை கொடுப்பாங்க. இவங்களெல்லாம் எப்படி நம்ம மன்னிக்கிறது? நாவடக்கம் இல்லாம பேசுறவங்க. சோ இந்த மாதிரி சூழல்லாம் நமக்கு வரும்போது இந்த இடத்துலதான் நம்ம கவனிக்கணும். இப்ப குழந்தை வந்து ஒரு எலக்ட்ரிசிட்டி உள்ள இடத்த போய் தொட போகுது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல கோவப்படுத்துறது உண்மையான கோபம் கிடையாது, அது ஒரு நடிப்பு சின்னம் தான். அதே மாதிரி கடமைக்காக நம்ம கோவப்படுறது வந்து ஒரு நடிப்பு சின்னம் தான். அதை நம்ம பழகணும். இது நம்மளுடைய சப்பார்டினேட்டு கீழே நம்ம கோவப்படுறது வந்து அது கடமைக்காக நம்ம செய்யறது, அதை நம்ம மைண்ட்ல ஏத்திக்க கூடாது. அந்த நேரத்துல அந்த கடமையை நம்ம செய்யறோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்ப இந்த மன்னிப்பு கொடுக்கிற அளவுக்கு நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா ரெண்டு விஷயங்களாலதான் நம்ம வந்து பாதிக்கப்படுறோம். அதுக்கு மகரிஷி நம்ம கிட்ட ரொம்ப அருமையான 4 பயிற்சிகள் கொடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமா சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல். இந்த சினத்தை பத்தி வள்ளுவர் கூட சொல்றாரு பாருங்க, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம், நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. மகரிஷி இந்த ரெண்டையுமே குறிப்பிட்டு ஒரு பாடல் ஞான களஞ்சியத்துல 1567வது பாடல் வருது. சினம் கவலை எனும் இரண்டும் மனிதர் வாழ்வை சீரழிக்கும் நச்சாகும், உணர்ந்து கொள்வீர். மனவலியும் உடல் வலியும் முயற்சி மற்றும் மதிநுட்பம் ஆராய்ச்சி குலைந்து போகும். தினம் சிறிது நேரம் இதற்கென ஒதுக்கி சிந்தித்து சீர்திருத்த இவ்விரண்டு இனமும் இனி என்னிடத்தை எழாமல் காப்பேன் என்று பல முறை கூற வெற்றி கிட்டும். அவரு பிரச்சனை சினத்துக்கும் கவலைக்கும் என்னென்ன பிரச்சனையை உண்டு பண்ணும், மன வலிமை, உடல் வலிமை, முயற்சி, மதிநுட்பம், ஆராய்ச்சி, இதெல்லாம் குலைஞ்சிரும். சரி, இதுக்கு என்ன தீர்வு? கொஞ்ச நேரம் தினம் சிறிது நேரம் ஒதுக்கி இது ரெண்டும் நான் இனிமே எனக்குள் எழாமல் காப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பல முறை நம்மகிட்ட சொல்லும் போது அதுல இருந்து நம்ம வெளியில வரலாம் அப்படிங்கிறார். இப்ப எப்படி நீர் கொதிச்சு ஆவியாகிற மாதிரி நம்மளுடைய சினப்படும் போது நம்மளுடைய உயிர் ஆற்றல் எல்லாம் வீணா போகுது. அதே மாதிரி பிபி கூடுது, பிரஷர் கூடுது. ஒரு குறிப்பிட்ட அலைச்சுழலுக்கு மேல போனா நமக்கு தெரியும், 14 to 40 அலைச்சுழல்ல ஒரு சாதாரண மனிதனுடைய அந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையில நம்ம இருக்கும்போது ஏற்படுது. நம்ம தவம் பண்ணும் போது 14க்கு கீழே நம்ம கொண்டு வரோம் ஒவ்வொரு தவத்திலையும்.
இதுல குறிப்பா இந்த 35க்கு மேல போகும்போது ரொம்ப படபடப்பு, கோபம் இதுல இருக்கும்போது 40 நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். மரணத்தை எய்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் 40க்கு மேல போனா மரணங்கிறோம். அதை அப்படியே கீழே கொண்டு வந்தா, ஜீரோக்கு கொண்டு வந்தா, நம்ம தவத்தின் மூலமா கொண்டு வந்தா அதை சமாதிங்கிறோம். இதுவும் சமாதி தான், அதுவும் சமாதி தான். இது சம ஆதி, சமம் சீக்குவல் டு ஆதி. ஆதி நிலைக்கு சமமாகறதுனால நம்ம சமாதி நிலை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த கோபத்தால நம்ம ஏற்படுற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, கோபத்தால ஏதாவது நன்மை இருக்கான்னா கண்டிப்பா நன்மை கிடையவே கிடையாது. தீயவர்களையும் கொடியவர்களையும் மன்னிக்கிறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த மனிதனோட சினத்துக்கும் விலங்கோட சினத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, விலங்கு கோவப்பட்டா அது பல்லையும் நகத்தையும் தான் பயன்படுத்துது. ஆனா மனிதன் கோவப்பட்டா தன்னுடைய அறிவை பயன்படுத்துறான். நமக்கு தெரியும் ஹிரோசிமா நாகசாகில எல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு. சினம் ஒரு சங்கிலி தொடர் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி சொல்றார். அதாவது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம புத்தகங்கள்ல சொல்லியிருப்பாங்க, அதையே நான் சொல்றேன். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை அடிக்கிறாங்க. அதை வந்து தகப்பனார் பாக்குறாரு, கோவப்பட்டு ஏமா அப்படி அடிக்கிற அப்படின்னு கோவப்பட்டு அந்த கோபத்தோடயே அலுவலகம் போறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை வந்து தனக்கு கீழே உள்ள பணியாள் மேல காமிக்கிறாரு. அவங்க வந்து அவர் கோவப்பட்டு என்னடா எப்பயும் திட்டாத மனுஷன் இன்னைக்கு திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்டு வீட்டுக்கு போறாரு. அவர் தன்னுடைய கோபத்தை தன்னுடைய மனைவி மேல காமிக்கிறாரு. அவங்க அவங்க பிள்ளை மேல காமிக்கிறாங்க. இப்படி சினம் வந்து எப்படின்னா ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போய்கிட்டே இருக்கு. இதை வந்து நம்ம பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதுல சொல்ல வர்றது. ரெண்டாவது, கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள சினம் வந்து எப்படின்னா அந்த ஈகோ கிளாஸ் எப்படி ஆகுதுன்னா, ரெண்டு பேரும் கோவப்படும் போது இந்த மாதிரி ஒரு சங்கிலி மாதிரி அந்த இடத்துல ஒரு பிணக்கு உண்டாகுது. இதுல யாராவது ஒருத்தர் அந்த இதை விட்டு கொடுத்தா நமக்கு அந்த பிணக்குக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப யார் விட்டு கொடுப்பா அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காரு. யார் விட்டு கொடுப்பா? கணவன் மனைவி பிணக்குல யார் விட்டு கொடுப்பா? யார் அறிவாளியோ அவங்கதான் விட்டு கொடுப்பாங்களாம். அப்ப யார் அறிவாளியும் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ரெண்டாவது, கவலை ஒழித்தல். கவலை ஒழித்தல்ல வந்து பாத்தீங்கன்னா கவலை அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம அந்த தண்ணியில நம்ம தண்ணியை இறச்சி ஊத்துறது வந்து கவலைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கிணத்துல வந்து இறக்கி ஊத்துறோம் இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய உயிர் ஆற்றலை காலி பண்ணிடும் கவலை. அப்ப கவலைக்கு இன்னொன்னு வந்து கற்பனை வலை அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பனையா நம்மளே இல்லாத ஒண்ணு நம்மளே இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறது. பல சமயங்கள்ல நமக்கு ஏற்படுற ஒரு விஷயம் தான் இது. இது ஏன் ஏற்பட்டுச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா யோசிச்சு பார்த்தோம்னா அது நல்லதுக்கு தான் ஏற்பட்டிருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது, ஓ ஏன் இந்த வேலை போச்சு, இந்த வேலை போனப்ப நம்ம ஒரு இடையில இடைப்பட்ட நாட்கள்ல நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். ஆனா இதை விட பெட்டரா ஒண்ணு வர்றதுக்காக தான் அந்த வேலை போயிருச்சு அப்படிங்கிறது பின்னாடி நமக்கு தெரியும். அப்ப நம்ம அந்த இடைப்பட்ட நாட்கள்ல நம்ம வந்து கற்பனை வலைய நம்மளே பின்னிக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதுக்கு பாருங்க மகரிஷி ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு.
தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தல் ஒப்புமோ இயற்கை விதி, ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தபடி அப்போதைக்கப்போது அளிக்கும் சரிவிளைவு எப்போதும் கவலையுற்று இடர்படுவர் இதை உணரார். அப்போதைக்கப்போது அளிக்கும் சரிவிளைவு எப்போதும் கவலையுற்று இடர்படுவர் இதை உணரார். வள்ளுவர் என்ன சொல்றாரு? தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இறைநிலையை நோக்கி நீங்க போகல அப்படின்னா அவங்க மாத்திரம்தான் கவலை இல்லாம இருக்க முடியும், மற்றவங்க எல்லாத்துக்குமே கவலை வரும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. அதேதான் இறைநிலையை நோக்கி போகும்போது நமக்கு எப்போதுமே துன்பம் கிடையாது அப்படிங்கிறாங்க. மகரிஷி சொல்ற தத்துவம் வந்து என்னன்னா, நடப்பவை எல்லாம் காரணத்தோடு கூடிய தொடர் விளைவுகளே, இதை உணரார் கவலைப்படுவார் அப்படிங்கிறத அந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கவலைக்கும் சினத்துக்கும் அதே தான். பிபி, தலைவலி, மூச்சு திணறல், மன வலிமை குறைகிறது, சிந்தனை திறன் குறைகிறது, சீவகாந்த ஆற்றல் செறிவு குறைகிறது, இது எல்லாமே ஏற்படுது ரெண்டுக்குமே. இது ரெண்டுக்குமே நமக்கு வந்து பயிற்சியில மகரிஷி அருமையான பயிற்சி கொடுத்துருக்காங்க. சினம் தவிர்த்தலுக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. தற்சோதனை செஞ்சு நம்ம இதை வந்து எப்படி சினத்தை போக்கலாம். அதே மாதிரி கவலை ஒழித்தலுக்கும் அட்டவணை, அனுபவிக்க வேண்டிய கவலை, உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலை, அலட்சியப்படுத்த வேண்டிய கவலை, இந்த மாதிரி அனுபவித்தே ஆக வேண்டிய கவலை, இப்படி நம்ம கேட்டகரைஸ் பண்ணி இந்த கவலை எதுல வருது அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்துட்டோம். முதல்ல என்ன பிரச்சனைன்னு நம்ம பட்டியல் எடுத்து தெரிஞ்சாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். உண்மையிலே இது பிரச்சனை தானா அப்படின்னு நம்ம வந்து அதை யோசிக்க ஆரம்பிச்சாலே நமக்கு பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். ரைட்டு. இப்ப நமக்கு இப்ப பிரச்சனை கொடுக்குறாங்க, சிக்கல் கொடுக்குறாங்க. அவங்க சிக்கல் கொடுக்குறவங்கள நம்ம எதிரின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதை வந்து எப்படி மாத்துறது? இது எனக்கு ஏற்பட்டது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல முறை. அதாவது என்னுடைய அலுவலகத்துல ரொம்ப சோதனை. ஏன்னா நம்ம வந்து கான்ட்ராக்டர் லைன்ல இருந்து கன்சல்டண்டா வந்தது நான் ஒரு 2013 சொல்றேன். அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா நம்மளை திட்டியே பழகுனவங்க, நம்மளை வேலை வாங்கியே பழகுனவங்க, திடீர்னு நம்ம அவங்க லெவலுக்கு வரும்போது அதை ஏத்துக்க முடியல. ஒரு சிலரால, எல்லாராலையும் கிடையாது. அப்ப பார்க்கும்போது கிட்டத்தட்ட 7 வருடங்கள், ஒரு 5 வருடம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்கங்க தூக்கி போடுறது, அந்த தண்ணி இல்லாத காட்டுல தூக்கி போடுற மாதிரி ஏதாவது நம்ம நேர்மையா இருக்கிறோம் அப்படின்னா தூக்கி தூக்கி போட்டுட்டே இருப்பாங்க. நான் ஒண்ணுமே பண்ணல, வாழ்த்தை தான் செஞ்சேன். என்னைய ஆபீஸ்ல பார்க்கும்போது என்னை நேர்ல பார்த்தா அந்த சேரை தூக்கி போட்டு டொம்னு உடைப்பாரு. டாய்லெட்ல போய் பார்க்கும்போது என்னைய பார்த்தாலே கதவை டம்முன்னு சாத்துறது. சரின்னு சொல்லிட்டு போய் பாஸ்ட்ட போய் சொன்னோம்னா, அப்படியா பண்றான் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் ஃபோன் பண்ணி அங்கே பேசுறாரு. அவன் வந்து என்ன போட்டு கொடுக்குறியா, நான் இல்லாம நீ எப்படி இருப்பேன்னு பாத்துருவோமா? இது என்னன்னா துரதிருஷ்டவசமா இவங்களுடைய உறவுகள் வந்து கிளைண்ட்லயே இருக்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட இருந்து எனக்கு மிரட்டல் வருது, பெரிய பெரிய மிரட்டல்லாம் வருது. நீ எப்படி இங்க வேலை பார்த்துறேன்னு பாத்துருவோம், உன்னை அப்படியே பேக் பண்ணி கொண்டு போய் ஏர்போர்ட்ல விட்டுருவேன். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது நான் ஃபோன் பண்ணி பேசுறேன், சார் எனக்கு இது மிரட்டலா இருக்கு, நான் என்ன பண்றது, நான் வேணா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. அப்ப மன்னிக்கிறது மாத்திரம் தான் நான் வந்து மன்னிப்பு, ரெண்டாவது வாழ்த்து கொடுத்தல், இதுதான் நான் செஞ்சுட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல இந்த இடையில ஒரு தடை காலம் வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் சூழலே மாறிச்சு. ஒட்டு மொத்தமா வாஷ் அவுட். எங்க ஆபீஸ்ல பண்ண ஒரு 3 பேர் அங்க மேல இருந்தவங்க எல்லாரையுமே மொத்தமா எடுத்துட்டாங்க. அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல, ஒரே நாள்ல எல்லாமே காணாம போச்சு. அதுக்கப்புறம் அந்த அலுவலகத்துல அவங்க நினைச்சு நடக்கல, நான் வேற லெவலுக்கு வந்துட்டேன். எல்லாமே மாறிடுச்சு, சூழல் மாறிடுச்சு. எங்க வீட்டுல கூட அடிக்கடி சொல்லுவாங்க, இப்ப நான் ஒரு புது அலுவலகத்துல இருக்கிறேன், அங்கேயுமே எல்லா இடத்துலயும் வர்றது தானே. ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது நான் வீட்டுல பகிர்ந்துக்கிட்டேன் அப்படின்னா, என்ன பாயசத்தை போட்டுருவோமா அப்படிம்பாங்க. அது வாழ்த்தை சொல்லிடல, வாழ்த்தை போட்டுருங்க அப்படிம்பாங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த அளவுக்கு நம்ம குடும்ப சூழலே பக்குவப்பட்டுருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மனசார அவங்கள வாழ்த்துவோம், அவங்க நமக்கு உதவி செய்யறதுக்காக வர்றாங்க. இப்ப யோசிச்சு பார்த்தோம்னா அது நல்லதுதான், நம்மளை சோதனைப்படுத்துறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ இப்ப வாழ்த்துறது எப்படி வாழ்த்தணும்? வாழ்த்தோட தத்துவம், வாழ்த்து அலை தத்துவம் நமக்கு தெரியும். நம்ம வந்து மனசார வாழ்த்தும் போது, அதுவும் துரியாதீத தவத்துல வாழ்த்தும் போது, நம்மளுடைய மூளையிலிருந்து செல்கள் வந்து என்ன அலைகள்ல பிரதிபலிச்சு அப்படியே கலக்குது வான்காந்தத்துல. அது நமக்கு வந்து பிரபஞ்சத்துல உள்ள போயிட்டு அவங்கள அதை மாத்துது. இது எப்படின்னா, இந்த நம்ம வில்லம்பு விடுறோம் இல்லையா, எந்த அளவுக்கு இழுத்து விடுறோம் அப்படிமோ அந்த அளவுக்கு நீங்க மனசார தவம் செஞ்சு வாழ்த்தும் போது, அதான் சொல்றாரு மகரிஷி, மன்னிப்பு கொடுக்காம வாழ்த்துறது பலன் இல்லை, மன்னிச்சுட்டு வாழ்த்துறதுதான் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அப்ப நம்ம முதல்ல மனசளவுல அதை மன்னிக்கணும், அந்த விஷயத்தை நம்ம ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்டு நம்ம மன்னிக்கும் போது கண்டிப்பா ஒரு மாற்றம் ஏற்படும். சரி, உயிர் கலப்பு ஏற்படும் எதிரியை வாழ்த்தும் போது அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் சொல்றாரு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, பாவப்பதிவுகளும் போக்கும் வழிகளும். இது அடுத்த டாபிக். இப்ப எப்படி நம்ம சினம் கவலை பேசணுமோ, அடுத்து இந்த இதை எப்படி நீக்கிறது. நம்ம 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 இந்த பாவப்பதிவின் பாவ வினைக்காகத்தான் நம்ம தேகம் எடுத்திருக்கோம், அதை கழிக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். அந்த பிறவியோட நோக்கமே, பிறவி ஏன் ஏற்படுது அப்படின்னா பாவப்பதிவோட அந்த வினை, அதனாலதான் நம்ம எடுத்திருக்கோம். அது எந்த மாதிரி பாதிப்பை உண்டு பண்ணுதுன்னா உடலில் நோயாகவும் உள்ளத்தில் களங்கமாகவும் ஏற்படுது அப்படிங்கிறோம். சரி, இதை போக்குறதுக்கு வழிமுறை மகரிஷி சொல்லாமலா இருப்பாரு, ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு. சரி, போக்கும் வழிகள்ல 4 விஷயம் சொல்றாரு. ஒண்ணு மன்னிப்பு, ரெண்டாவது பிராயச்சித்தம், மூணாவது மேல்பதிவு, நான்காவது தேய்த்தளித்தல். தேய்த்தளித்தலா தோய்த்தளித்தல்? ஆமா, தேய்த்தளித்தல். மன்னிப்பு அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம். மன்னிப்புனா என்னங்கிறது தெரியும். பிராயச்சித்தம்னா என்ன? பிராயச்சித்தம்னா என்னன்னா, நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, இதுக்கு என்ன பிராயச்சித்தம், இது நடந்து போச்சு, இதுக்கு ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்க. அதுக்கு செய்யற மாற்று என்ன செய்யலாம் அப்படின்னா, மகரிஷி சொல்றது, வள்ளுவர் சொல்றதுதான், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். போன வாரம் கூட நம்ம இதை பத்தி பேசணும், அந்த குறளை பத்தி. அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யறது. இதுக்கு உதாரணம் நிறைய பேரை சொல்லலாம். மகாத்மா காந்தி ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அவர் போராடினாரு. ஆனா அவர் தனிப்பட்ட நபர் மேல எந்த கோபமும் கொள்ளல. அவர் அந்த கான்செப்ட் மேலதான் கோபம். நம்ம அடிமைத்தலையில இருந்து வெளியில வரணும். ஆனா அவர் வந்து அகிம்சையை தான் ஃபாலோ பண்ணாரு. அதுக்கடுத்து அவரை ஃபாலோ பண்ண நெல்சன் மண்டேலா, அவருக்கு தெரியும் அவரோட கதை. அவர் வெளியில வந்த உடனே தன்னை வந்து ஜெயில அடிச்ச ஒரு மனிதனை போய் அவர் போய் பார்த்து அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. என்ன யாருங்க அவர் வாங்கி கொடுத்தாரு, அவர் ஆனா சாப்பிடல, எந்திரிச்சு போயிட்டாரு. அப்ப கூட இருக்கிறவங்க எல்லாம் கேட்கறாங்க யார் இவர்னு. என்னைய பல நாளா நிர்வாணமா நிக்க வச்சு என்னை அடி அடின்னு அடிச்சு என்னைய வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. பாவம் யாரோ சொல்றதா அவர் கேட்கிறாரு. தான் மேல சிறுநீர் கழித்தவர் மேல மன்னிப்பு கொடுத்தாரு மண்டேலா அதிபர் ஆனதுக்கு அப்புறம். இதை விட ஒரு விஷயம் பாருங்க, ஜப்பான்ல உங்களுக்கு தெரியும், இப்ப பேசணும் இல்லையா, ஜப்பான்ல அணுகுண்டு போட்டாங்க. இதுல 1945ல தான் ஹிரோஷிமா நாகசாகி அந்த பாம்பு போடுறாங்க. 42ல இருந்தே இந்த வார் போயிட்டு இருக்கும் போது ரெண்டு ஸ்ட்ராட்டஜி. ஒண்ணு வந்து இவங்களை வந்து இந்த அதாவது பொதுமக்களுக்கு இடையூறு செய்யாம ராணுவ தளவாடங்கள் மேல மாத்திரம் தான் தாக்குதல் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு ராணுவ அதிகாரி 3 வருஷமா செய்யறாரு. ஆனா எந்த பலனும் இல்லை. இன்னொருத்தர் வந்து வேற வழி இல்லை, இவங்க கட்டுப்படவே மாட்டேங்கிறாங்க, வேற வழி இல்லை, நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் என்ன பண்றாரு, பொதுமக்கள் மேல பண்றாரு. அது தவறு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க 3 நாள்ல ஹிரோஷிமால போட்டப்ப வரல, நாகசாகில போட்டு 3 நாள்ல அவங்க சரண்டர் ஆகுறாங்க. இது காலங்கள் போகுது. ஜப்பான் மறுபடியும் எந்திரிச்சு வெளியில பீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சு மேல வருது. மேல வந்தோன்னா 1964ல மிகப்பெரிய உயர் விருது அவங்க ஒரு ஆள் கொடுக்குறாங்க. யாரு கொடுத்தாங்க? முதல் கமாண்டருக்கா ரெண்டாவது கமாண்டருக்கா அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது கமாண்டர் கொடுக்குறாங்க. யாரு தான் மேல போட்டாரோ பாம்பு அவரு கொடுக்குறாங்க. அதுக்கு எதிர்கட்சிகள் அங்கேயே ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கும்போது அங்கேயும் நிறைய இதெல்லாம் வரும். பட் ஆனா அவங்க சொன்னது, இவன் பண்ணாட்டி நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது, அவன் பண்ணாட்டி மற்ற நாடுகள்லாம் நம்மளை பிடிச்சிருக்கும். சோ ஒரு வழியில பார்த்தா அவன் நமக்கு நன்மை தான் செஞ்சிருக்கான், அவனை நம்ம மன்னிப்போம் அப்படின்னு மன்னிச்சு கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜப்பான் அமெரிக்காவும் கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மன்னிச்சிருவோம், பழச மறந்துடுவோம், நம்ம வளர்ந்து காமிப்போம், வளர்ந்து இந்த உலகத்துக்கு நம்ம யாருன்னு வெற்றி கொடி, நம்ம வெற்றியை நம்ம வந்து அந்த வளர்ச்சியின் மூலமா காமிப்போம் அப்படின்னு ஒரு மன்னிக்கிற குணத்தை ஒரு தலைவர்கிட்ட இருக்கும்போது அந்த நாடே எவ்வளவு தூரம் வளர்ந்துருச்சு பாருங்க. அப்ப மன்னிப்புங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது பிராயச்சித்தத்துல தெரியுது. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். கண்டிப்பா அவனுக்கு நாணமா தானே இருந்திருக்கும், என்னடா நம்ம குண்டை தூக்கி போட்டோம், நீங்க நமக்கு போய் உயர் விருது கொடுக்குறாங்க அவங்க நாட்டோட விருது அப்படின்னு. அடுத்து மேல் பதிவு. இது வந்து நமக்கு தெரியும் 6 தீய குணங்கள்: பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, அடுத்து வஞ்சம். இப்ப பாருங்க, சினம் மேல, பேராசைக்கு அடுத்து சினம், சினம் கீழே வஞ்சம். இந்த ஒண்ணுன்னா அதுக்கு வந்து இது ஒவ்வொரு குணத்தையும் மாத்துறதுக்கு மகரிஷி இந்த பக்கம் ரைட்ல கொடுத்திருக்காரு. பேராசைக்கு வந்து நமக்கு என்ன வேணும்னா நிறை மனம் வேணும், சாட்டிஸ்பாக்சன், நமக்கு கிடைச்சது போதும் அப்படின்னு. அடுத்து சினத்துக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, பொறுமை.
சினத்துக்கு பொறுமை. அப்படியே கீழே வாங்க, வஞ்சம். இருப்பு கட்டிய சினம் தான் வஞ்சம். ஒருத்தர் மேல வந்து சினத்தை நம்ம ரொம்ப நாள் வச்சிருந்தோம் அப்படின்னா அது வஞ்சமா மாறுது. அப்ப முதல் குணம் பொறுமை சினத்துக்கு. அது வஞ்சமா மாறிடுச்சு அப்படின்னா நீங்க மன்னிக்கணும். சோ இதுல இருந்து இது அதான் சொல்லுவாங்க வள்ளுவர் சொல்ற மாதிரி, ஒப்புரவு இல்லைன்னா ஈகை கிடையாது. ஒப்புரவுனா என்னன்னா உதவி செய்தல். உனக்கு தெரிஞ்சவங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யலைன்னா தெரியாதவங்களுக்கு நம்ம உதவி செய்ய முடியாதுங்கிறதுனாலதான் ஒப்புரவறிதலுக்கு அப்புறம் ஈகை வைப்பாரு. இல்லறத்துக்கு அப்புறம் துறவரம் வைப்பாரு. நீ இல்லறத்துல இருந்துட்டு தான் நீ அடுத்து துறவரம் போகணும் அப்படின்னு. இது பிராக்டிக்கல். அதே மாதிரி மகரிஷி பாருங்க, பொறுமை ஃபர்ஸ்ட், பொறுமை. சினத்துக்கு வந்து எடுக்கிறது வந்து பொறுமை. அது ஒருவேளை மீறி போயிருச்சுன்னா அது வஞ்சமா மாறிடும், அப்புறம் மன்னிப்பு. அவரும் அந்த மாதிரிதான் வர்றாரு. அடுத்து முறையற்ற பால் கவர்ச்சிக்கு தெரியும் கற்பு, கற்பு நெறி. உயர்வு தாழ்வு மனப்பான்மைக்கு நேர் நிறை உணர்வு. அவ்வளவுதானே சொல்லிட்டல. அடுத்து நான்காவது அவர் என்ன சொல்றாரு, பாவப்பதிவு போக்குறதுக்கு தேய்த்தளித்தல், தோய்த்தளித்தல், தேய்த்தளித்தல். அதாவது நான் இந்த வார்த்தையை என்ன சொல்றேன்னா, தோய்தல் அப்படின்னா உள்ள போட்டு இது பண்ண சரி பண்றது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதாவது டிப் பண்றது அப்படிங்கிற மாதிரி தோய்த்தளித்தல். ஓகே, எது வேணாலும் வச்சுக்கலாம். தேய்த்தளித்தல் தான் எரேசர். எப்படின்னா நீங்க அந்த துரியாதீத தவத்துல நல்லா உட்காந்து நம்ம பண்ணும்போது அது முடிஞ்சு, இப்ப நம்ம பண்ணின தவத்துல அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாழ்த்து தெரிவிக்கிறது கண்டிப்பா பலனை கொடுக்கும். அப்ப நம்ம எதிரியா நினைக்கிறவங்கள நம்ம கண் முன்னாடி கொண்டாந்து அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்த்தணும். அப்படி வாழ்த்தணும் அப்படின்னா அது மாற வாய்ப்பு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம பட்டினத்தாருடைய கதையை சொல்லலாம். பட்டினத்தார் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து இப்ப சாமியாரா மாறிட்டாரு. ஒரு கோடீஸ்வரரா இருந்து சாமியாரா மாறி ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு அமைதியா கண்ணை மூடிட்டு. அப்ப ஒரு இடத்துக்கு திருட போனவங்க முத்து மாலை, மாணிக்க மாலை எல்லாம் நிறைய வைரம் வைடூரியன்னு கிடைச்சிருக்கு. அதுல எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சோம்னா சாமிக்கு வந்து ஏதாவது ஒண்ணு கொடுத்துறது, ஒரு லஞ்சம் மாதிரி, நான் பண்ற தப்புல நீ ஏத்துக்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த திருடன் வந்து ஒருத்தன் மாலையை தூக்கி அப்படி போட்டிருக்கான். அந்த மாலை போய் இந்த பட்டினத்தார் மேல வந்து விழுந்துருச்சு. அந்த சமயம் பார்த்து அரண்மனை காவலர்கள் தேடிட்டு வராங்க, யாரா திருடன் தேடிட்டு போயிட்டா மொத்தமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு வரும்போது இவரை பாத்துடுறாங்க, பட்டினத்தாரை. பட்டினத்தாரை பார்த்து இவர் தான் திருடன் போல, என்னையா நீ திருடினியான்னு. அவரு என்ன பேச போறாரு, அவர் அமைதியாவே இருக்காரு. அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு வழக்கு வந்துருச்சு. அவருக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா தீர்ப்பு, அவர் எதுவுமே பேசல, கழுவேற்ற சொல்லிடுறாங்க. கழுவேற்றம்னா தெரியல, அந்த கூர்மையான இதுல கம்புல மரத்துல உள்ள சொருகிறது. ஸோ கழுவேற்றம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப அவர் வந்து அவர்கிட்ட கேட்கிறாங்க, என்ன சாமி நீங்க சாமியாரா இருக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கே, இது எதனால அப்படின்னு. அப்ப அவர் ஒரு பாடல் அவர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு இந்த பிறவியில நான் எந்த தப்பும் செய்யல, ஒருவேளை இது வந்து என்னுடைய போன பிறவியில இருந்த கணக்கா இருக்கலாம், அதனாலதான் இந்த ஆண்டவன் பண்ற, ஓகே அதை நான் ஏத்துக்கிறேன் மனசார. அந்த பாடல் பாருங்க. என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலே என்று உணர பெற்றேன், இந்த ஊன் எடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே அப்படின்னு இந்த பாட்டை பாடுறாரு. அந்த அது என்ன சொல்றது, அந்த அந்த கழு முறை எரிய ஆரம்பிச்சிருச்சு இந்த பாட்டு பாடின உடனே. இதை தெரிஞ்சுட்டு அந்த மன்னர் வந்து தவர்கிட்ட தப்பு கேட்டு அவர் இவருடைய சீடரானது அது வேற கதை. பத்திரகிரியார் அவர் வந்து இவருடைய சீடராகி அவரும் பாடியிருக்காரு. சித்தர் பாடல்கள்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா இதெல்லாமே வருது. அப்ப இதுல இருந்து இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? சில சமயங்கள்ல நம்மளை மீறி ஒண்ணு நடக்குது அப்படின்னா அது நம்மளுடைய கர்மா, சஞ்சீவ கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த பாவ மூட்டை. அதான் சொல்லுவான், சார் நான் பிறந்ததுல இருந்து நல்லதுதான் செய்யறேன், ஆனா எனக்கு நடக்கிறது சோதனையா நடக்குது. ஏன் நடக்குதுன்னா அதுக்கு மறுபடியும் நம்ம மகரிஷிட்டே வள்ளுவர்கிட்டே போகலாம். வள்ளுவர் வந்து அறத்துப்பால் பாடும்போது பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல் பாடிட்டு கடைசியில ஊழியலை வைக்கிறார். ஊழியல்ங்கிறது ஒரே இயல், ஒரே அதிகாரம். அது கரெக்டா இல்லறவியல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வைக்கிறார் கடைசியா. ஏன் வைக்கிறாருன்னா ஆரம்பத்திலே சொல்லிட்டா இது எல்லாமே ஊழியல்ல தான் நடக்குது, நான் எதுக்கு நல்லது செய்யணும்னு நம்ம போயிருவோம். அப்ப அந்த ஊழியல் இன்னொரு தடவை படிங்க, அதுல வருது, நீ நல்லதுதான் செய்யற, நல்லாதான் நடக்கிற, ஆனா நடக்குது உனக்கு நடக்கிறது கெட்டதா நடக்குது. ஏன்? ஏன்னா அது ஊழ், ஏன்னா அது விதி, அது கர்மா. ஒருத்தன் வந்து எல்லா அயோக்கியத்தனமும் பண்றான், ஆனா அவன் செல்வந்தரா இருக்கான். ஒருத்தன் எது நல்லதா செய்யறான், அவன் வந்து கீழே இருக்கான், காரணம் ஊழ். இப்படின்னு அடிக்கிட்டே போறாரு. ஸோ அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். இது மகரிஷி தெளிவா சொல்றாரு இல்லையா, அந்த கர்மா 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 கான்செப்டை பத்தி. இப்ப நீங்க போன பிறவியில 100 நல்லது செஞ்சிருக்கோம், இந்த பிறவியில சஞ்சீவ பிராரப்த கர்மத்துல வந்து நம்ம ஒரு 150 கெட்டது செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகும்? 150 மைனஸ்ல இருக்கும்போது அங்க 100 இருக்குன்னா இங்க மைனஸ் 50 தான் வரப்போகுது. அதுவே அங்க மைனஸ் 150 செஞ்சுட்டு இங்க பிளஸ் 100 செஞ்சோம் அப்படின்னா மைனஸ் 50 தான் வரும். நம்ம இங்க நல்லதா செஞ்சிருக்கோம், 100 நல்லதா செஞ்சிருக்கோம், ஆனா அங்க சேர்த்து வச்ச குப்பை வந்து மைனஸ் 150. அப்ப உங்களுக்கு நடக்கிறது மைனஸா தான் நடக்கும். அந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுட்டு இதை தீர்க்கிற வழியை மகரிஷி சொல்லியிருக்காரு. மன்னிப்பு, பிராயச்சித்தம், மேல்பதிவு, தேய்த்தளித்தல். இந்த தேய்த்தளித்தல்ல வந்து நம்ம துரியாயுதம் பண்றோம். துரியாயுத தவத்துல மன்னிச்சுட்டு வாழ்த்து கொடுக்குறோம். சரியா? அடுத்து இந்த நம்ம நாயகன் படத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த கடைசியில அவர் எல்லாத்துக்கும் நல்லதுதான் செய்வாரு. ஆனா அவரு வந்து அந்த போலீஸை வந்து கொன்றுப்பார். அந்த அதுக்கு பிராயச்சித்தமா என்ன பண்ணுவாரு, அந்த போலீஸோட பையனை எடுத்து வளர்ப்பாரு. ஆனா அந்த கர்மா விடுதா? அங்க கடைசியில ஃபைனல்ல கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குது, அவன் வந்து போட்டு தள்ளுறான் அதே போலீஸ் உடையோட. கர்மா விடாது, அது வந்து பண்ற வேலையை அதை செய்யத்தான் செய்யும் அப்படிங்கிறத நம்ம அதுல பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ஒரு கதை ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலி ஒரு ரேகிங் பண்ணி ஒரு ஒரு பையனை வந்து கொன்றாங்க. அதை கொன்னது இன்னொரு பையன். அவனுக்கு வந்து எந்த விதமான, ஏன்னா அவன் பணக்கார வீட்டு பையன், அவனுக்கு எந்த விதமான குற்ற உணர்வும் ஏற்படவே இல்லை. எப்பாடி இப்படி கொன்னுட்டியே, இது தப்பு இல்லையான்னா அவனுக்கு ஒரு சின்ன கில்ட்டி ஃபீலிங் கூட வரல. அவன் தைரியமா இருக்கான், ஏன்னா அப்பா பணக்காரரு எப்படியும் காப்பாத்திடுவாருன்னு. இவரு தீர்ப்பு வரப்போற சமயத்துல அப்பாட்ட கேட்கறாங்க. இவர் ஒரு கட்டத்துல மாறிடுறாரு மனசு. அவனை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு, இவர் மாறிடுறாரு. பரவாயில்ல, நான் ஒரு தகப்பனை பையனை இழந்துட்டேன், அந்த பையன் சாகிறனால அவங்க அப்பா கஷ்டப்படுவாரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த பையன் அழுக ஆரம்பிச்சான். இது நடந்தது. அவன் தேம்பி தேம்பி அழுது, அவரு ஒருவேளை தீர்ப்பு கொடுத்திருந்து போயிருந்தா கூட வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவன் ஆமா நான் பண்ணது தப்பு தான், நான் வந்து தண்டனை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மன்னிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த இதாயிடுது. அப்ப அவன் இனிமே நான் திருந்தி வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வை இந்த மன்னிப்பு வந்து கொண்டு வருது. ஒருத்தரை மாத்தணும், ஒருத்தரை திருத்தணும்னா கோவப்பட்டு எதுவுமே செய்ய முடியாது. மன்னிச்சா மாத்திரம்தான் திருந்த முடியும். இந்த கோர் கோபால்தாஸ் ஒரு உதாரணம் சொல்றாரு. இந்த போன்ல வந்து நம்ம போட்டோஸ் எடுக்கிறோம். போட்டோ எடுத்துட்டு நம்ம டெலீட் பண்ணிடுறோம். சரி, அது எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தா பின்ல போய் உட்காந்துருக்கும். அதையும் போய் நம்ம டெலீட் பண்ணிடலாம். மனசுல அந்த மாதிரி பண்ண முடியாது. நம்ம மனசுல ஒரு வடு உண்டாயிருச்சு அப்படின்னா அது நம்மளை காயப்படுத்திட்டே தான் இருக்கும். அந்த காயத்தை போக்குறதுக்கான வழி, அதுக்கான டெக்னிக்கு நம்மகிட்ட இருக்கு. ராபின் சர்மா வந்து ஒரு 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 விஷயம் சொல்றாரு பாருங்க. When you bear a grudge against someone, it is almost as if you carry that person on your back with you. நம்ம அந்த வெறுப்புணர்ச்சியை கொண்டாந்தோம்னா நம்ம அந்த வெறுப்பை வந்து தூக்கிக்கிட்டே திரியிறோன்னு அர்த்தம். அது என்ன பண்ணும்? He drains of energy, enthusiasm and peace of mind. But the moment you forgive him, you get him off your back and you can move on with the rest of your life. அந்த மூட்டையை தூக்கி நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா நமக்கு நிம்மதி. Forgiveness is a great act of spirit and personal courage. It is also the best ways to elevate the quality of your life. இது ராபின் சர்மா சொல்றது. இப்ப நம்ம சொன்ன எல்லாத்தையுமே ஒரு சம்மரைஸ் பண்ணலாம். சினம், கவலை, இந்த ரெண்டு விஷயங்கள் நம்மளை வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் பண்ணுது. அதை நம்ம போக்குற வழிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த பாவப்பதிவுகள் நம்மளை வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணுது. அதை போக்குற வழிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல இருந்து நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நம்ம நடக்கிறத நினைப்போம். இதை வந்து தொகுத்து, இப்ப நான் பேசின தொகுத்து என்னுடைய வெண்பாக்களா ஒரு 10 குறள் வெண்பாக்கள் எழுதியிருக்கேன். ஒரு புது கவிதை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மன்னிப்பு வெண்பாக்கள்.
பிறர் செய்த குற்றம் பெருந்துயர் தந்தால் மறத்தல் தான் மாற்றும் மருந்து, மறத்தல் தான் மாற்று மருந்து. அரியா பிழை பொறுத்த ஆண்டவரை எண்ணி, அரியா பிழை பொறுத்த ஆண்டவரை எண்ணி அரியார் பிழை பொறிப்பீர் ஆய்ந்து. தூக்கி சுமப்பதினால் துன்பம் விளையுமெனில் தூக்கி எறிதல் சுகம். மன்னிக்கும் போதெல்லாம் மாமனிதராவதினால் மன்னிக்க கற்பீர் மகிழ்ந்து. பொறுமையின் எல்லையாய் போட்டதார் கோடு. பொறுமைக்கு எல்லை உண்டோன்னு சொல்லுவாங்க, ஆனா பொறுமைக்கு எல்லையே இல்லைன்னு மகரிஷி சொல்றாரு. நம்ம இதுக்கெல்லாம் there is no limitation. நீங்க என்னைக்கு எல்லை போடுறீங்களோ அது வஞ்சத்துலதான் கொண்டு போய் விடும். பொறுமைக்கு எல்லை போடாதீங்க. பொறுமையின் எல்லையாய் போட்டது யார், போட்டது யார் கோடு. பொறுத்தார்க்கே கிட்டும் புகழ். சினத்தோடு கொட்டும் சில பல சொற்கள் மனதிற்குள் சென்றால் வடு. சினமும் கவலையும் சிக்கலை கூட்டி மனித நிலை தாழ்த்தும் வலிந்து. வினைப்பதிவு போனதென்று விட்டுவிட்டு வந்தால் அனைத்தையும் பார்ப்பான் அவன். என்ன முயன்றும் இயலவில்லை என்றானால் நெஞ்சார வாழ்த்துங்கள் நேர்ந்து. சட்டத்தை முன்வைத்து தண்டனை தந்தாலும் இட்டமுடன் மன்னிப்பீர் ஏற்று, இஷ்டமுடன் மன்னிப்பீர் ஏற்று. மன்னிப்பு அக்ரிணைக்கு திரும்பாமல் உயர்திணைக்கே உயர்த்தும் ஏணிப்படி. சினத்தால் சிதையாமல் சிரிப்பால் ஆற்றிவிடும் மருந்து. கவலை என பதறாமல் கழிந்ததென அமைதி தரும் கழிவு. வஞ்சத்தை வளர விடாமல் நஞ்சன அறுத்தெறியும் கத்தி. சிலுவையில் அறைந்தாலும் பாவிகளுக்காய் வருந்தும் கடவுள். மன்னித்து பார், நீயும் கடவுளா. நன்றி.